ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அவசர அவசரமாக ஷார்ட்ஸ் வீடியோவில் பேசுகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. இன்றைக்கி ஒரு லாங் வீடியோ போடலாம் அப்படின்னு கொஞ்சம் விரிவாக நம்ம சமையலை வந்து சொல்லும்போது தான் பசங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ உள்ள பசங்களுக்கு சமையல் ஈஸியாக பழகுறதுக்கும் நல்லா ஒரு டேஸ்டியான புலாவ் வெரைட்டி செய்ய போகிறோம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு பச்சை மிளகாய், 25 கிராம் அளவுக்கு பூண்டு, 25 கிராம் அளவுக்கு இஞ்சி சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி புதினாவும் சேர்த்து நம்ம வந்து மிக்சியில் அரைச்சி ரெடி பண்ணி வச்சுக்க போகிறோம். இப்போ குக்கரில் கொஞ்சம் கடலெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். அதோட 2 ஸ்பூன் நெய்யும் சேர்த்துட்டு நம்ம வந்து இதை தாளிக்க போகிறோம். 2 பட்டை, 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு, 4 ஏலக்காய், 4 கிராம்பு, அதோட கல்பாசி கொஞ்சமும் அதோட மிளகு கொஞ்சமும் சேர்த்துருக்கேன். அதோட 2 பிரிஞ்சி இலையும் சேர்த்துட்டு தாளிப்பு கொடுக்கணும். ஆனால் வந்து இது கருகக்கூடாது, அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. இதோட பார்த்திங்கன்னா 2 பச்சை மிளகா வந்து கீரி சேர்த்துருக்கேன். ஏன்னா அந்த காரம் வந்து அதிகமாகிடக்கூடாது, இது புலாவ் வெரைட்டிங்கிறதுனால. ஒரு பச்சை மிளகா வந்து நம்ம ஏற்கனவே அரைச்சிருக்கோம். இதோட வந்து ஒரு பெரிய வெங்காயம் வந்து ஒரே அளவு பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்து நான் வந்து சேர்த்துருக்கேன். இது நல்லா வந்து வதங்கணும். வெங்காயம் நல்லா வதங்கினோடனே நம்ம அரைச்சி வச்சுருக்க இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் அந்த புதினா உள்ளதையும் சேர்த்துட்டு ஒரே ஒரு தக்காளி, ரொம்பயும் தக்காளி இதுக்கு போடக்கூடாது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஒரு 100 கிராம் உருளைக்கிழங்கு, 100 கிராம் பச்சை பட்டாணி, இதை நம்ம வந்து நல்லா வந்து பெரட்டி விட்டுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துட்டு நம்ம பெரட்டணும். இந்த காய்க்கு மட்டும்தான் நம்ம உப்பு சேர்த்துருக்கோம். நம்ம வந்து சாதத்துக்கு மொத்தத்துக்கும் உப்பு சேர்க்கலை, அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. அடுத்ததாக கறி மசால் பொடி வந்து 1 டேபிள் ஸ்பூன், அது 1 டேபிள் ஸ்பூன் வந்து கொத்தமல்லி பொடி, இதையும் சேர்த்துட்டு நம்ம வந்து ஏற்கனவே நம்ம வெங்காயம் வதக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து அரிசியை கழுவி ஊற வச்சிடணும். ஒரு 10 நிமிஷம் ஊறணும். அரிசியில் தண்ணி நல்லா ஒட்ட உடச்சிடணும். இந்த அரிசியும் சேர்த்துட்டு நம்ம உடையாத அளவுக்கு நல்லா பெரட்டி விட்டுட்டு, அரிசி பார்த்திங்கன்னா எந்த அளவு எடுத்துருக்கோமோ, ஒரு டம்ளர் அரிசினா 2 டம்ளர் தண்ணி. ஏன்னா இதில் வந்து நமக்கு லிக்விட் எதுவுமே அதிகமாக இல்லாதனால ட்ரையாக தான் இருக்குது. அதனால் 2 டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு கொத்தமல்லியும் புதினாவும் வந்து கட் பண்ணி சேர்த்துக்கணும். உப்பு தேவையான அளவு இந்த அரிசிக்கு ஏற்ற மாதிரி சேர்த்து கலந்து விடணும். நல்லா கலந்து விட்டுட்டு குக்கரை மூடி மீடியம் ஃப்ளேமில் ஒரு விசில் விட்டால் போதும். சூப்பரான புலாவ் நமக்கு ரெடி ஆயிரும். பசங்களுக்கு இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த புலாவ் வந்து. அப்போ நாளைக்கு உங்கள் பசங்களுக்கு இந்த மாதிரி புலாவ் வெரைட்டியும் எண்ணெய் கத்திரிக்காயும் செஞ்சு கொடுங்க. எப்படி இருக்குங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.